Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையிலே உங்களை இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். கர்த்தரின் அக்கினி ஜெப முகாமின் நான்காவது நாளிலே உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த நாட்களிலே பெரிய மாற்றத்தை, எழுப்புதலை கொண்டு வருவதற்கு வல்லமையை அவர் ஊற்றி கொண்டிருக்கிறார். கை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் வல்லமை, ஒவ்வொரு நாளும் விடுதலை, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வார்த்தை பலமாய் கிரியை செய்கிறதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பார்த்து ஜெபிக்க போகிறோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 23ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. கைவுயர்த்தி ஆமென் சொல்லலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்துருக்களை வெட்கப்படுத்தும்படி உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தமாயிருக்கிறது. ஆமென், அல்லேலூயா. உங்களுடைய குடும்பத்துக்கு எதிரான சத்துருக்கள், உங்களுடைய வேலைக்கு எதிரான சத்துருக்கள், பிள்ளைகள் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு எதிரான சத்துருக்கள், பிள்ளைகளுடைய வாழ்க்கை துணைக்கு, குடும்பத்தின் ஆசீர்வாதங்களுக்கு, கணவன் மனைவியுடைய சந்தோஷம், மகிழ்ச்சி, சமாதானத்துக்கு, ஒரு மனத்துக்கு எதிரான சத்துருக்கள், அது மாத்திரம் பிள்ளை பாக்கியங்களுக்கு எதிரான சத்துருக்கள், மாந்திரீகமோ செய்வினையோ பில்லி சூனியமோ பல விதங்களிலே உங்கள் குடும்பத்துக்குள்ளோ உங்களை சுற்றுப்புறத்தில் இருக்கிறவர்களோ சொந்த பந்தங்களோ உங்களுக்கு சத்துருக்களாய் மாறி இருக்கலாம். நீங்கள் நேசிக்கிறவர்கள் கூட சத்துருக்களாய் மாறி இருக்கலாம். கவலையே படாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு ஒரு பந்தியை வைத்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில சில மாற்றத்துக்காகவே கர்த்தர் உங்களுக்கு யுத்தம் பண்ணுகிறவர் மாத்திரமல்ல, உங்களுக்காக பந்தி ஆயத்தப்படுத்துகிறார். எதையும் நினைத்து கலங்காதிருங்கள். எங்க வெட்கப்பட்டீர்களோ அங்கும் தலையை உயர்த்தி சத்துருக்களை வெட்கப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தானியேல் என்ற ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறது. பாபிலோன் தேசத்திலே தானியேலுக்கு எதிரான சத்துருக்கள் ஆயத்தம் பண்ணின ஒரு பந்தி சிங்க கெபி. ஆனாலும் பாருங்கள், கர்த்தர் அந்த நேரத்திலேயே அந்த சூழ்நிலையிலேயே தானியேலை ஜெபிக்க வைக்கிறார். பிரியமானவர்களே, சத்துருக்கள் எவ்வளவாய் நமக்கு எதிராய் செயல்பட்டாலும் நாம் அந்த நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். கை வைத்து ஆமென் சொல்லுங்க. ஜெபம், ஜெபம் உங்கள் சத்துருக்களை வெட்கப்படுத்தும்படி கர்த்தர் ஒரு பந்தியாய் வைக்கிறார். சவால் நிறைந்த அந்த நேரத்திலே தானியேல் கலங்கவே இல்லை. தானியேல் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் 11ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தான் முன் செய்து வந்தபடியே தனக்கு விரோதமான சத்துருக்களால் ஆயத்தம் பண்ணின பந்திக்கு மத்தியிலேயே தானியேல் தவறாமல் ஜெபிக்கிறபடியே அன்றைக்கும் ஜெபிக்கிறார். எத்தனை போராட்டங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், எத்தனை யுத்தங்களை, எத்தனை பிரச்சனைகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த சமயத்திலேயே ஒரு ஜெபம் ஏறெடுக்கப்பட வேண்டும். அப்பொழுது பாருங்கள், சிங்க கெபி அது ஓடவில்லை, அங்கே தான் இருந்தது. ஆனால் கர்த்தர் பாருங்கள், அந்த சிங்க கெபியிலே போடும்படி கிருபை செய்தார். ஆண்டவர் இன்றைக்கு சத்துருக்கள் ஆயத்தம் பண்ணின அந்த பந்திக்கு மத்தியில ஏன் நம்மை கொண்டு போகிறார்? அவர் சத்துருக்களை வெட்கப்படுத்த வேண்டும், நம்மை விடுவித்து ஆசீர்வதிக்க வேண்டும், கர்த்தருடைய சாட்சியாய் நிறுத்த வேண்டும். நம்மை ஒன்றும் எதுவும் சேதப்படுத்தாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிங்க கபியின் மத்தியில தான் தானியேலுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தப்பட்டது. அந்த சிங்க கபியின் மத்தியிலே தானியேலுக்காக தேவன் இறங்கி சிங்கங்களின் வாயை கட்டி போட்டார். உங்கள் சத்துருக்களின் கிரியைகள் கட்டப்படும், விரோதங்கள் முறிந்து போகும், விரோதமான ஆயுதம் முறிந்து போகும். இதுவரைக்கும் உங்களோடு கூட பேசி பேசி உங்களை குற்றப்படுத்தி, காயப்படுத்தி, வேதனைப்படுத்தி, உங்களை வீழ்த்தும்படி, உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும்படி செய்த சத்துருவினுடைய அத்தனை கிரியைகளும் கட்டப்படும். ஆமென், அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, தானியேலுக்கு ஒரு சேதம் இல்லாமல் தானியேலின் தலையை உயர்த்தினார், ஜெயம் கொடுத்தார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. வேதம் சொல்லுங்க, தானியேல் 6ஆம் அதிகாரத்திலே 21, 22 ஒரு சேதம் இல்லாமல் தானியேல் காப்பாற்றப்பட்டார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக பிதாவை, சத்துருக்களை வெட்கப்படுத்துகிறவரே, இந்த காலை வேளையில் ஜெபிக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் சத்துருக்கள் ஆயத்தம் பண்ணின பந்தியை நிர்மூலமாக்கி நீர் எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி அபிஷேகத்தில் நிரப்பி ஜெயத்தை கொடுக்கிறபடினால் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் நீர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தும். ஆசீர்வாதம், விடுதலை, சமாதானம், சந்தோஷம், சுக, பலன், ஆரோக்கியம், இதற்கெல்லாம் எதிராய் வைத்த சத்துருக்களின் பந்தியை வெட்கப்படுத்தி ஆண்டவரை நிர்மூலமாக்கி நீர் ஒரு பந்தியாக எல்லா மேன்மையும் சாட்சியும் தலை உயர்த்துகிற ஆசீர்வாதங்களையும் கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி. கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக ஆயத்தம் பண்ணின வெற்றியை அபிஷேகமாய் ஊற்றுவீராக, ஊற்றுவீராக. வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. சத்துருக்களை வெட்கப்படுத்துவார், ஜெயம் தருவார்.